இந்த மாதிரியான போதை மாத்திரைகளை கொடுக்கக்கூடியவர்களை, இந்த போதை மாத்திரைகளை கொடுத்து இளைஞர்களை இதில் சிக்க வைக்கிறதுக்காகவும், அவர்களை மனதளவில் வீழ்த்துறதுக்காகவும், அவர்களை இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வதற்காகவும், போதைக்கு வயப்பட்டுட்டா போதையை பெற்றுக்கொள்றதுக்காக யாருக்கும் எதையும் செய்வாங்க, நமக்கெல்லாம் தெரியும் அது. இன்றைய நாள் அதிர்ச்சியான ஒரு செய்திக்கு மேலதிகமான விளக்கத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இது அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்தில் காட்டப்படக்கூடிய ஒரு கையில் மாவை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாவுக்குள்ள மூன்று டேப்லெட்டுகள் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த டேப்லெட் என்னன்னு சொன்னால், இந்த நிறைய சில சகோதரர்கள் சொன்னாங்களா இல்லையா, காசாவுக்குள்ள உணவு வருதுன்னு. உணவு வரல. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து காசா ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்று உருவாக்கி நாங்களே குண்டையும் போடுவோம், நாங்களே சாப்பாடும் கொடுப்போம் என்கிற விதமாக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குரூப்பு என்ன பண்ணுதுன்னு கேட்டால், மாவு கொடுக்குறாங்க, கோதுமை மாவு கொடுக்குறாங்க. கோதுமை மாவுக்குள்ளாக இந்த டேப்லெட்டுகள் இருக்கிறது. காசாவினுடைய சுகாதார அமைச்சகமும் அதே போன்ற ஐநாவினுடைய காசாவுக்கான பிரிவும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சகட்ட போதையை உண்டாக்கக்கூடிய மாத்திரைகள் இதிலே கலக்கப்பட்டிருக்கிறது. எனவே காசாவினுடைய அப்பாவிகளை கொன்று குவிக்கணும், இல்லைன்னா அவங்களை சிந்தனையற்ற போதைக்கு வயப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆனால் இன்னைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த போதைப் பொருட்களை கொண்டு வந்து விநியோகிக்கக்கூடிய, போதை மாத்திரைகளை கலந்து இந்த மாவுகளை விநியோகிக்கக்கூடியவர்களை இன்றைக்கு நாங்கள் உளவுத்துறை சார்ந்து கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். காசாவுக்குள்ள நமக்கு தெரியும் உச்சகட்ட ஓர் நடந்துகிட்டு இருக்குது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலை இருந்தாலும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தேவை ஏற்படுகிற போது அவர்களுடைய கோர்ட்டை, நீதிமன்றத்தை அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு அவர்களுடைய உளவுத்துறை தகவல் அடிப்படையில் பல பேரை கைது பண்ணியிருக்கிறோம் என்று சொல்றாங்க. இந்த மாதிரியான போதை மாத்திரைகளை கொடுக்கக்கூடியவர்களை, இந்த போதை மாத்திரைகளை கொடுத்து இளைஞர்களை இதில் சிக்க வைக்கிறதுக்காகவும், அவர்களை மனதளவில் வீழ்த்துறதுக்காகவும், அவர்களை இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வதற்காகவும், போதைக்கு வயப்பட்டுட்டா போதையை பெற்றுக்கொள்றதுக்காக யாருக்கும் எதையும் செய்வாங்க, நமக்கெல்லாம் தெரியும் அது. அந்த கொஞ்சம் ஹெராயினை எடுத்துக்கிறதுக்காக எதையுமே பண்ணுவாங்கிறத நம்ம நடைமுறையில் பார்க்கலையா? நம்ம எத்தனையோ போதைப் பொருட்களில் விளைவுகளை நம்ம அப்படித்தானே பார்க்குறோம். அந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் தன்னுடைய உளவு பணிகளுக்காக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இது மாதிரி ஆட்களை போதை வயப்படுத்துகிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் விடுத்திருக்கிறது. அழிவு காசாவில் உச்சகட்டமாக இருக்கிறது. அதிலையும் இந்த அளவுக்கு இப்படியான விவகாரங்களையும் அழிவுகளை ஏற்படுத்துகிறார்கள் என்பது நினைத்தும் பார்க்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடாக இருக்கிறது. அல்லாஹு தாலா தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு.